Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் எஸ்பிஎல் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசியிருக்கோம். நீங்களும் நிறைய ஊடகங்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. edappadi அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து எந்த கொம்பனும் நாங்கள் தனிப்பெரும்பான்மை பெறுவதை, அதாவது அதிமுக ஆட்சி அமைப்பதை தடுக்க முடியாதுன்னு சொன்னார். எப்போனா amithsha அந்த தமிழ் நாளிதழ்களுக்கு, நம்ம கூட கடந்த முறை நேர்காணல் செஞ்சோம், தமிழ் நாளிதழ்களுக்கு இது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி edappadi பேரை சிஎம் கேண்டிடேட்டுன்னு அவர் சொல்ல மறுக்கிறாருங்கிறப்ப அவர் அப்படி சொன்னார், எந்த கொம்பன்னார். அது பலர் வேலுமணினாங்க, பலர் amithshaனாங்க, பலர் annamalaiனாங்க. ஆனால் இப்போ amithsha மீண்டும் அழுத்தி சொல்றாரு, மேற்கு வங்கம் போல் மகாராஷ்டிரா போல் கூட்டணி ஆட்சி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் வருங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்றாரு.
அப்படி சொன்ன பிறகு edappadi சொன்ன பதில் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். தனிப்பெரும்பான்மையுடன் தனித்து ஆட்சி அமைக்குங்கிற வார்த்தை கூடுதலா சொல்லியிருந்தாருன்னா அது நிஜமான amithshaவுக்கு ஒரு சரியான கவுண்டரா இருந்திருக்கும்.
கவுண்டர் பதில்.
கூட்டணியில இருந்துகிட்டு கவுண்டருங்கிற வார்த்தை கூட தப்பு. நம்ம ஏதோ அந்த இதுல தூபம் போடுற மாதிரி ஆயிட வேண்டாம்.
ம்
அல்லது ஒரு திரைக்கு பின்னாடியாவது யாரையாவது அனுப்பி, இல்லை இவரே கூட போன்ல பேசி டிரான்ஸ்லேட்டர்ல வச்சுக்கிட்டு இப்படி பேசுறது தப்பு, தேர்தலுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு கருத்தொற்றுமைக்கு வரலைன்னா இந்த கூட்டணி அப்படியே சிதைவடைஞ்சுக்கிட்டே போகும் சொல்றோம்ல, அப்படிதான் செதில் செதிலா சிதைகிற மாதிரி ஒரு பிரயோஜனம் இல்லாம ஏற்கனவே ஜெல்லாக மாட்டேதுன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஜெல்லாக வேண்டிய நேரத்துல இன்னமும் பலவீனப்பட்டு போறதுக்கான ஒரு சூழலை amithsha அவருடைய அஜெண்டா அப்படி திட்டமிட்டு செய்கிறார். edappadi அதை எதிர்கொள்ளும் விதத்தில் எதிர்கொள்ளாமல் தவிர்ப்பதன் மூலம் அல்லது தவிப்பதன் மூலம் அவரும் அந்த கூட்டணியுடைய பலவீனத்துக்கு காரணமாகிறார். மிக தெளிவா ஒரு நாள் சொல்லிட்டா போதும்.
ம் ம்
amithsha சொல்ல சொல்ல பதில் சொல்ல வேண்டாம், அது அந்த கூட்டணியில மோதலை கொண்டு போய் விடும். எங்க முடிவுல நாங்க தெளிவா இருக்கோம், அதிமுக பெரும்பான்மையுடன் தனித்து ஆட்சி அமைக்கும், முடிஞ்சு போச்சா? இதுதான் எங்கள் நிலைப்பாடு, தமிழ்நாட்டுக்கு இதுதான் சரியா வரும். amithsha சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா நீங்க அவரிடமே கேளுங்கள்னு சொல்லிட்டு ஒதுங்கிடணும். அது ஏதோ அவமரியாதை அல்ல. ஏன்னா நீங்க பொது வெளியில அவரும் திரும்ப திரும்ப சொல்ற போது அவன் edappadi கிட்ட விவாதிச்சாங்களா, edappadi அதுக்கு ஒத்துக்கிட்டாரா, எதுவுமே நமக்கும் தெரியாது. தொண்டு அதிமுக தொண்டர்கள் இரண்டாம் நிலை தலைவர்களுக்கே தெரியல என்ன நடந்துச்சு, எதனால amithsha இவ்வளவு உறுதியா நாங்கள் அமைச்சரவையில் இடம் பெறுவோம்னு ரொம்ப தெளிவா சொல்ல ஆரம்பிச்சார். இப்ப எல்லாம் முதல்ல அது கூட்டணி ஆட்சின்னாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு கம்மாவை மாத்தி போட்டீங்கன்னா ஒரு ஒரு மாசம் ஓடிச்சு. இப்ப ரொம்ப தெளிவா அமைச்சரவையில் நாங்கள் இடம் பெறுவோம்னு தெளிவா சொல்றாருன்னா அதிமுக அதை விரும்பவில்லை என்றால், தேர்தலுக்கு முன்பாகவே அப்படி சொல்வது சரியில்லை என்று அவர்கள் நினைத்தால், என் கருத்தும் அதுதான், அதை பூட்டி அறைகளுக்குள்ளேயாவது திரைக்கு பின்னாலாவது இரண்டு கட்சிகளும் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அதை செய்யாம நீங்க என்னதான் பஸ்ல சுற்றுப்பயணம் போய் வந்தாலும் தொண்டர்கள் மனசுல ஒரு வித இந்த பக்கம் கோபம் இருக்கும், அந்த பக்கம் சந்தோஷம் இருக்கும். என்னடா எங்களை சீண்டிட்டு நீ சிரிக்கிறியன்னு கீழே இருக்கிற தொண்டர்கள் மனநிலை அப்படிதான் இருக்கும். பிஜேபி தொண்டர்களும் admk தொண்டர்களும் அவ்வளவு சுலபத்தில் மிங்கிலாக முடியாது. இந்த ஆபத்தை முதல்ல ரெண்டு பேருமே இரண்டு கட்சிகளும் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, எனக்கு இதில் எனக்கு அடிப்படையில் நான் ரொம்ப அறியாமையில் ஒரு கேள்வி கேட்குறேன். amithsha வந்து கருத்தியல் ரீதியாக மாறுபட்டவருங்கிற அரசியலை தனியாக வச்சுருவோம். பக்காவான பவர் பாலிட்டிக்ஸ் கிங் இன்னைக்கு இந்தியாவில் amithsha தான். அவங்க இப்போ இன்னும் சொல்லப்போனால் சம்மந்தமே இல்லாத யோகியை கொண்டு வந்து யூபியில் அகிலேஷ் கோட்டை, மாயாவதி கோட்டைக்குள்ளே வந்து பிஜேபியை தொடர்ந்து ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. குஜராத் லாபியை வந்து யூபியில் செஞ்சு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஆமா.
மகாராஷ்டிரா அவங்க ஆட்சி பிடிக்காத ஃபுல்லாகவே காவிமயமாச்சு. இந்த பத்து வருஷத்துல காங்கிரஸ்ன்னு ஒரு இதே முத்து காங்கிரஸுங்கிறது கிட்டத்தட்ட அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க. இந்த amithshaவுக்கு இப்படி பேசுனா தமிழ்நாட்டில் ஓட்டு விழாது, கூட்டணி கட்சி ஜெல்லாகாதுங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் தெரியாமலா பேசுறாரு. அப்ப தெரியல, ஏதோ இன்டென்ஷன் இருக்குல்ல
இல்ல அவரு இல்ல அவர் இதை மட்டுமே தப்பா போடல. அவர் கடந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து செஞ்ச எல்லாமே தவறுதலா தான் போய்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரையும்.
தமிழ்நாட்டு அரசியல்ல அவருடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் அல்லது பொலிட்டிக்கல் எஃபிஷியன்சி இதெல்லாம் இங்க இன்னும் வேலை செய்ய ஆரம்பிக்கலன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கிங் ஆச்சு அதுல.
அதை தாண்டி அதை கொச்சையா விமர்சிக்க வேண்டாம்.
ம்
amithshaவுடைய செயல் திட்டங்கள் இங்கே எடுபட இன்னும் தொடங்கவில்லை அப்படி எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா இருபத்தி ஒண்ணுல யார் யாரையே கன்வின்ஸ் பண்ணி என்னென்ன முடிவுல எடுக்க வச்சவர் இருபத்தி ஒண்ணுல edappadi யை கன்வின்ஸ் பண்ண முடியல. அவர் தினகரன் சசிகலா சேர்த்துக்க வேண்டான்ட்டார், சரிங்கன்னு எந்திரிச்சு தான் போனாரே தவிர அவர் ஒன்றும் உறுதிப்பட நின்று தன் கருத்துல அதை ஜெயிக்க முடியல. அதே மாதிரிதான் இந்த இந்த முறையும் கூட அந்த கூட்டணிக்கு அவரை அறிவிக்க வச்சால amithshaவே என்ன பாடுபட்டார்னு பொதுவெளியில எல்லாருமே பார்த்தோம். ஒரு மணிக்கு பிரஸ் மீட்டு மூணு நாலு அஞ்சு ஆரம்பிச்சு அஞ்சு மணி வரைக்கும் படாத பாடுபட்டு தான் எட edappadi யை மிரட்டினாருங்கிற ஒரு விமர்சனம் இருக்கட்டும்.
ஆமா, அன்னைக்கு வரமாட்டாங்கல்ல சொல்லிட்டாங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வந்தாங்க.
அந்த amithsha இவ்வளவு மெனக்கெடணுமான்னு பிஜேபி பார்வையிலே சில விமர்சனம் இருக்கு. நம்மளாலே தண்ணி குடிக்க வச்சிட்டாரு அப்படின்னா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது? தமிழ்நாட்டு அரசியல் அவர்கிட்ட புரிஞ்சுக்கலைங்கிற அளவுக்குலாம் நான் ரொம்ப இதா சொல்ல விரும்பல. அவருடைய செயல் திட்டங்கள், அவருடைய வியூகங்கள் தமிழ்நாட்டில் இன்னும் எடுபட ஆரம்பிக்கலைன்னு புரிஞ்சுக்கலாம்.
அது எடுப்பல்ல, அது amithshaவுடைய.
இது வரைக்குமானதை வச்சு நம்ம சொல்றோம்.
ம் ம் இந்த நிலையில தான் மேற்கு மண்டலம்ங்கிறது edappadi நம்பி இருக்கக்கூடிய பகுதி. அங்கே தான் annamalaiக்கும் செல்வாக்கு இருக்குங்கிறாங்க. இப்போ annamalai செல்வாக்கையும் சேர்த்து தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோயம்புத்தூர் பத்து தொகுதி ஜெயிச்சதை கணக்கில் வைக்கணும். கோயம்புத்தூர் செல் குறைந்தபட்சம் கோயம்புத்தூர் மட்டும் வச்சுக்குவோம், மேற்கு மண்டலத்தை ஃபுல்லாக விட்டுருங்க. annamalaiக்குன்னு ஒரு செல்வாக்கு மேற்கு மண்டலத்தில் இருக்குங்கிறாங்க பாஜகவை தாண்டி. இப்போ அது வந்து இவர் கை கொடுக்குமா? மேற்கு மண்டலம் திருப்பியும் கோயம்புத்தூர் பத்து தொகுதியில் கை கொடுக்குமா?
இல்லை, அது ஜெல் ஆகணும். முதல்ல ஒரு சந்த ஜெல்லு கூட அப்புறம்தான். ரெண்டு பேர் மனசுலயும் அதிருப்தி முதல்ல மறையணும், ரெண்டு கட்சி தொண்டர்கள் மனசுலையும். அது துரதிருஷ்டவசமா அது இன்னும் வரல. அல்லது amithshaவினுடைய அடுத்தடுத்த பேட்டிகள் admk தொண்டர்களை கொஞ்சம் சோர்வு அடைய மட்டும் செய்யலை, கொஞ்சம் எரிச்சல் அடையவும் செஞ்சிருக்கு. அது எந்த வகையிலையும் அதிமுகவுக்கும் பலன் தராது. பிஜேபி நிற்கிற தொகுதியில் அஞ்சோ நாலோ அந்த பகுதியில் நின்னாங்கன்னா அங்கேயும் கூட ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
அது அவங்களுக்கும்
எதுக்காக இந்த யதார்த்தம் புரியாம ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க நிஜமாவே எனக்கு புரியல.
அவரும் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் edappadi பேரை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலை. அவர் சொல்லாமலே இவர் அவர் தான் சொல்லிட்டாருன்னு ஒரு பொய்யை சொல்றாரு. சிஎம் வேட்பாளரை டெல்லி தானே முடிவு பண்ணும், அதன் மாதிரி தான் முடிவெடுத்து amithsha அறிவிச்சாருங்கிறாரு. டெல்லி எந்த காலத்துலையும் முடிவு பண்ணாது. அவங்க கட்சி முதலமைச்சர் அவங்க முடிவெடுப்பாங்க.
தமிழ்நாட்டு சிஎம்
அதிமுக முதலமைச்சரை காங்கிரஸோ பிஜேபி எந்த காலத்துலையும் முடிவு பண்ணது கிடையாது. அது அதிமுகவின் உரிமை. அது புரியாம அவரும் சொல்றாரு. இதுதான் எனக்கு ஏன்னு புரியல, எதுக்கு நம்ம தலைவர் இப்படி தப்பு தப்பா பேசுறான்னு அதிமுககாரனுக்கு ஒரு வருத்தம். amithsha நம்ம சொல்ல சொல்ல திருப்பி திருப்பி கூட்டணி ஆட்சிங்கிறாரு, அந்த அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா, இல்ல அந்த அளவுக்கு எங்க கட்சியை மதிச்சிங்களா அப்படின்ற கோபம் ஒரு பக்கம். இன்னும் இயல்பான மனநிலைக்கு அதிமுக தொண்டர்கள் வரல. கூட்டணியின் பெரிய கட்சி என்கிற முறையில் இது ஒட்டுமொத்த கூட்டணிக்கும் நல்லதல்ல.
ஏன்னா கடந்த முறை அறுபத்தி ஆறு சீட்டும் அவங்க கிட்டத்தட்ட ஜெயிச்சது மேற்கு மண்டலத்துல தான். இன்னைக்கு அவர் பெரிய எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த பிம்பத்தை தந்ததே
இல்ல அதிக இடங்கள் கணிசமா ஜெயிச்சது மேற்கு மண்டலத்துல.
மேற்கு மண்டலம் மட்டும் தானே.
பரவலாகவும் ஜெயிச்சாங்க.
ம்.
ஏன்னா மதுரை, திருநெல்வேலி எல்லாம் ஜெயிச்சாலும் வந்தாங்க.
அது எல்லாம் சேர்த்து ஒரு எட்டு பத்து வருமா? இல்ல.
இல்ல நான் சொல்றேன், நான் அது அதுக்காக அறுபத்தாறு இடமா இங்கேன்னு இல்லைன்னு சொல்ல வந்துடுறேன்.
ம்.
வட மாவட்டங்கள்ல இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்னு சொல்ற நாற்பத்தி ஏழு தொகுதிகள்ல நாற்பத்தாறு இடங்கள்ல தோத்தாங்க.
ம்.
ஸோ இந்த ப்ரொப்போஸ் ஸ்டேட்டை கம்பேர் பண்ற போது மேற்குல ரொம்ப நல்லாவே ஜெயிச்சாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி ஒரு காரணம், annamalai க்கு இருந்த அது கூடுதல் ஒரு காரணம், கொங்கு மண்டலத்திலே இயல்பாக இருக்கிற இரட்டை இலை செல்வாக்கு தான் பிரதான காரணம். அதை நீங்க மறந்துடக்கூடாது.
ம். இல்ல, அதுதான் இப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது கரெக்டா அந்த வெற்றியை கொடுக்கும்.
அது வருமானம் நமக்கு தெரியாதுங்கிற நான் அப்படி இருக்கிறத கெடுத்துக்க வேண்டாங்கிறது ஒரு பார்வை.
ம். இப்ப செந்தில் பாலாஜியோட ரோலை வந்து திமுக பெரிய லெவலில் மேற்கு மண்டலத்தில் நம்புதுங்கிறாங்க. குறிப்பா ஒரு முப்பத்தஞ்சு தொகுதியில் அவருக்கு டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமா,
முப்பத்தஞ்சு தொகுதியில் நீங்க கரூர், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவைன்னு நினைக்கிறேன். சேலம்லாம் வரல. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அவங்க ஏவா வேலு அவங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல திருப்பூர்லயே ரெண்டு அமைச்சர்களுக்கு பிரிச்சு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க.
பிரிச்சு வந்திருக்காங்க. இந்த முப்பத்தஞ்சு தொகுதியை நான் அடிச்சு காட்டுவேன்னு senthil balaji சொல்றாரு. சரி, கட்சிக்காரங்க அவங்க அவங்க நம்பிக்கையா சொல்றாங்க. நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா மேற்கு மண்டலத்துல அதிமுக பிஜேபியை தாண்டி திமுக senthil balaji ஃபேக்டர் எடுபடுமா?
இல்ல எடுபட்டுச்சுங்கிறத அவர் இரண்டு முறை காமிச்சிருக்கிறார்.
ம்
சிறைக்குள் இருந்தபடியே நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் இல்லை, அங்கே நாற்பதுக்கு நாற்பது ஈரோட்டில் ஆரம்பிச்சு திருப்பூர், கோவை, நீலகிரி வரைக்கும் அந்த அணி ஜெயிச்சது.
ம். மே மேயரே இவரால் தானே.
இது எல்லாத்துக்குமே senthil balaji தான் காரணம்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் அவருடைய ஒரு பங்களிப்பும் கரூர், கோவை தொகுதிகளில் இருந்தது. கோவை தொகுதி வேட்பாளரே செந்தில் பாலாஜியுடைய தேர்வு தான்.
ம்
சிறைக்குள் இருந்தபடியே அவர் கொடுத்த ஆலோசனைகள், அங்கே இருந்தபடியே அவர் என்ன, அவர் ஒன்றும் இப்போ நல்லா தானே இருந்தார் சிறைக்குள்ள. ஸோ அவரால் முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்தார். ஆனால் முழுக்க முழுக்க இவர் வெளியில இருந்தபோது இருபத்தொன்னு ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலுக்குள்ள கிட்டத்தட்ட கரூர்ல, கோவையில் இவர் பொறுப்பெடுத்துக்கிட்ட அந்த ரெண்டு மாவட்டங்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவிகித வெற்றிகளை பெற்று காமிச்சார்.
ம்
அதிமுகவின் கோட்டை, நான் சொன்ன அடிப்படையிலேயே ரெட்டலை செல்வாக்குன்னு, அந்த செல்வாக்கை தகர்த்தார். அது அப்படியே எதிரொலிக்குமா? நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிச்சு. சரி, அது வேறு கான்செப்ட், சட்டமன்ற தேர்தல் கான்செப்டா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் senthil balaji நீங்கள் எளிதில் சுலபமாக எடை போட்டு விட முடியாது, ஒதுக்கி தள்ளிவிட முடியாது. அவருடைய செயல் வேகம் அப்படி, வியூகங்கள் அப்படி.
ம் ம்
அதிமுகலையும் தலகருத்தல் இருக்கிறாங்க. தங்கமணி, வேலுமணி எல்லாம் சும்மா ஏதோ கிண்டலுக்காக மணிகள்னு விமர்சிக்கலாமே தவிர, களத்துல அவங்கெல்லாம் சுற்றி சொல்லிட்டு வேலை செய்யற ஆட்கள் தான். கொஞ்சம் சாஃப்டான முகம்னு சொல்லப்படுற பொள்ளாச்சி ஜெயராமனு என்ன களம் தெரியாதவரை அண்ணா திமுகலையும் ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த போட்டி சுவாரஸ்யமா இருக்குன்னு நம்ம ஒரு வரியில சொல்லலாம்.
மேற்கு மண்டலத்தில் ஒரு டஃப் இருக்கும்.
சுவாரஸ்யமான போட்டி இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஏடிஎம்கேக்கு வந்து அப்படி கேட்க எடுக்கிற மாதிரி இருக்காது.
ரெண்டு கட்சிக்குமே அது இருக்காது.
ம் இல்லை,
திமுகவுக்கு தானே சொல்லணும். அது அது ஒரு சுவாரஸ்யமான போட்டி இருக்குன்னாலே
திமுக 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 கடந்த முறை அங்கே ஒன்றும் இல்லை சார். ஏடிஎம்கே அங்கே முழுமையாக பெற்றது. அதனால தான் ஏடிஎம்கே இருந்து கேட்குறேன்.
அதனால சொன்னேன், அந்த பத்து ஒயிட் வாஷ்னு சொல்லப்பட்ட அந்த கோவையில் நம்ம ஒரு மூணாவது ஜெயிக்கணுங்கிறது திமுகவுக்கு சவால் தானே. ஸோ அதனாலதான் போட்டி சுவாரஸ்யமா இருக்குன்னு சொன்னேன். அப்ப மூணை பிடிச்சிருவாங்க.
ம்
எந்த மூணுப்பா? அதிமுக ஒரு பதட்டம் இருக்கும். நீ எந்த மூணுன்னு யோசிக்கிறதுக்குள்ள நான் மேக்சிமம் எல்லாத்தையும் நானே எடுத்துறேன்னு கூட திமுக ஒரு வியூகம் வகுக்கலாம். போட்டி சுவாரஸ்யமா இருக்குன்னு சொன்னது அந்த அடிப்படையில தான். மேற்கு மண்டலத்தில் senthil balaji வெர்சஸ் அதிமுக தலகர்த்தர்கள், அல்லது அங்கே சக்கரபாணி எதுக்காக திருப்பூர்ல நாலு தொகுதியை கொடுத்தாங்க பிரிச்சு, அந்த சமூகம் அல்லது அதற்கு அவருக்கு அங்கே இருக்கிற செல்வாக்கு அப்படின்னு எல்லாத்தையும் மனசுல வச்சு இவங்களும் சில வியூகங்கள் செய்வாங்க, செஞ்சிருக்காங்க, இனிமேலும் செய்வாங்க.
ம் ம்
இரண்டு கட்சிகளையும் சேர்த்தா நான் சொல்றேன், அவ்வளவு சுலபத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இப்போ இந்த நயினாருடைய தலைமைங்கிறது annamalai தலைமையை விட அதிகமாக பாஜகவுக்கு வெற்றியை பெற்று தருமா? அவருடைய லீடர்ஷிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், இதெல்லாம் யூகமான கேள்வி தானே. ரெண்டு பேருமே இருவேறு விதமான மனநிலை செயல் திட்டங்கள் கொண்டவங்க.
ஊகமான கேள்விதான்.
நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் சாஃப்டான ஆள்.
இவர் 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 திராவிட கட்சி பேட்டர்ன்லேருந்து வந்தார்.
அவர் இல்ல இல்ல அது நீங்க தத்துவத்துக்குள்ள எல்லாம் கூட போக வேண்டாம், அல்லது சித்தாந்தத்துக்குள்ள போக வேண்டாம்.
தத்துவமா சொல்ல, திராவிட கட்சிக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல. ஆ
ரெண்டு பேருடைய பாடி லாங்குவேஜ், அவங்க நடந்துக்கிற விதத்தை அவர் அக்ரஸிவா பண்ணுவார் annamalai, தடாலடி அரசியல். நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரி கிடையாது. அதை சிலர் ரசிக்கலாம், இளைஞர்கள் annamalai ரசிக்கலாம், பொதுமக்கள் நயினார் நாகேந்திரனை ரசிக்கலாம்.
ம் ஒரு பக்குவப்பட்டவங்க நயினார்.
இது இதுதான் அரசியல்லாம் இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு இது ஒரு பார்வை. ரெண்டுக்குமே மரியாதை இருந்தது, இருக்கு. எந்த அளவுக்கு வெற்றிக்கு கை கொடுக்குங்கிறது நான் திருப்பி பழைய பாயிண்ட் தான். முதல்ல கூட்டணி ஸ்ட்ராங் ஆகணும்.
ம்
கூட்டணியின் பிரதான கட்சியான அதிமுக முதல்ல அந்த தொண்டர்கள் கோபப்படாம எரிச்சல் படாம இருக்கணும். அதுதான் சார் இந்த அணியினுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணமாகவும் தேவையாகவும் இருக்கும்.
ம் அது ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறீங்க. ஏன்னா ஒரு வீடியோவில் ஒரு சின்ன வைரல் பரவுது, பாஜகன்னு சொன்னால் வாங்க சோறு கூட போடுறான், நான் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டோன்னு ஒரு வீடியோ வந்து நயினார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரிலாம் நிறையா பரவும்.
இதுல தனித்தனியான விமர்சனங்கள் வேண்டாம். அப்படி பார்த்தா திமுக பத்தியும் சொல்ற வீடியோக்கள் வந்திருக்குது, அதிமுக கிண்டல் அடிக்கிற வீடியோக்கள் வருது. ஒன்னு ரெண்டு எடுக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பொதுவான கருத்தை சொல்றதை நான் விரும்ப மாட்டேன்.
ம் ஸோ இந்த amithsha, annamalai, edappadi இது எப்படி ஜெல்லாகும்? இதில் முக்கியமாக ஓபிஎஸ் கூட்டணிக்குள்ள வருவாரா மாட்டாரா?
இல்லை, நான் இருக்கிறேன்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கிறவரை பிஜேபி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, annamalai இருக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், அவர்கள் எங்கள் அணியில் தான் இருக்கிறார்கள் annamalai பதவியில் இருக்கிற வரைக்கும் சொன்னார். நயினார் நாகேந்திரன் சொல்றார். edappadi முதலமைச்சர் வேட்பாளர்னு amithsha சொல்லலே தவிர நயினார் நாகேந்திரன் நாலு இடம் சொல்லிட்டார். அதே இதுல அடுத்த பேரால அடுத்த கேள்விக்கு பதில் சொல்ற போது தினகரனும் ஓபிஎஸ் எங்களோட தான் இருக்கிறாருங்கிறதை நயினார் சொல்றாரு. சரி, அப்படி இருக்கிறவரை ஒரு அந்த ஆட்சியை அகற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தோடு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு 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 கோஷத்தோட ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்குற போது அதனுடைய முதல் நிகழ்ச்சியில சரி தோழமையில இருக்கிறீங்கன்னு பிஜேபி கூப்பிட்டு வச்சுக்கிறார். கூப்பிட கூட வேண்டாம், யாரெல்லாம் இருக்கிறோம்னு சொல்ற போது கூட இவர்கள் பெயரை சொல்வதை edappadi தவிர்க்கிறார்.
அது மேற்கு மண்டலங்கனால தவிர்த்துட்டாங்களோ?
ஏன் மேற்கு மண்டலத்துல அங்கே ஓட்டு இல்லையா? சரி, அங்கே பேசுற பேச்சு எப்படி ஆன் ஏர்ல அப்படியே கட் ஆயிடுமா? திருப்பூரை தாண்டி போகாம பழனி பக்கம் பழனி மலை பக்கம் போவாதா என்ன சார்?
தேனிக்கு தேனிக்கு தேனி திண்டுக்கலுக்கு.
அங்க பேசுற ஒரு தலைவர் பேசுற பேச்சு மாநிலம் முழுக்க எதிரொலிக்குதுல்ல, எதிரொலிக்கணும்ல.
ம்.
அதனாலதானே காலேஜை பத்தி மேற்கு மண்டலத்துல பேசினாரு, அறநிலையத்துறை கல்லூரி தொடங்கலாமான்னு.
ம். ஆமா.
அது நான் கோயம்புத்தூருக்கு மட்டுமா பேசினாரு?
ம்.
தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு பிடி பிடிக்க வந்தாலும் விழுப்புரத்துல வந்துகிட்டு அதை மாத்தி பேசுறார், அல்லது நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைன்னு ஒரு சமாதானப்படுத்துற மாதிரி தன்னை திருத்திக் கொள்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
ஸோ ஏதோ அந்த ஊருக்காக பேசுற பேச்சுன்னு இருக்குல்ல. முதல்ல ஜெல் ஆகணும்னு சொன்னல, முதல்ல அதிமுக ஒற்றுமை தான் சார் அவசியம். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
ம். அதுக்குள்ளேயே ஒற்றுமை வேணும்.
அது வராத வரைக்கும் சவுத்துலையும் டெல்டாலையும் அதிமுகவுக்கே கஷ்டம்தான்.
ம்.
பட் போக போக மாறுங்கிற எந்த வடிவத்துல மாறுங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அவங்க பாட்டுக்கு இருக்காங்க சார், உங்கள் அணியில் தினகரனும் ஓபிஎஸ் இருக்கிறார்களா edappadi பார்த்து கேட்குறாங்க. ஆ அவங்க இருக்காங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாருன்னா அதுக்கு பேர் ஜெல்லு இல்லை, ஒரு துளி கூட பலன் கிடைக்காது. எந்த வடிவத்துல அவங்க அந்த ஒற்றுமையை காட்டுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அப்புறம் விமர்சிக்கலாம்.
ம்.
அதனுடைய பலன் என்ன இருக்குன்னு ஓரளவு யூகம் பண்ணலாம்.
ம். அவருடைய பிரச்சார பயணம் ஒரு மாதிரி ஒரு இளைஞர்களை தொண்டர்களை முடுக்கி விடுற மாதிரி இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்லை, கட்சிக்காரர்களுக்கு உற்சாகப்படுத்துற ஒரு பயணம் தான்.
உற்சாகம்.
இந்த மாதிரி எந்த தலைவர் செஞ்சாலும் அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்து. என் மண் என் மக்கள் யாத்திரை annamalai நடத்தின போது மிக நிச்சயமாக ஒரு ஒரு ஊர்லயும் பிஜேபிக்கு ஒரு எழுச்சி கிடைச்சது யாரும் மறுக்க முடியாது.
annamalai.
துரதிருஷ்டவசமா இந்த பயணம் தொடங்குற போதே அடுத்தடுத்து ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்து அதிமுக தொண்டர்களை கொஞ்சம் சோர்வடைய வச்சிருக்கு, எரிச்சல் அடைய வச்சிருக்கு.
ம்.
ஏன்னா இல்லை இல்லைன்னு தலைவர் சொல்லிட்டே இருக்கா, திருப்பி திருப்பி கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் தலைவர் பேரை அவங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லை அப்படின்ற இந்த அதிருப்திகளை அவங்க தவிர்த்தாங்கன்னா நிச்சயமா இந்த சுற்றுப்பயணத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும்.
பலன். ஆனா அவர் பேசுவது ரொம்ப ஒரு புரிதல் இல்லாம டாஸ்மாக்ல குடி உழைச்சவன் குடிக்கிறான், அதுக்கு ஒரு பத்து ரூபா.
இல்ல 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 ஒன்னொன்னையும் போயிட்டு நம்ம விமர்சி, அதுக்கெல்லாம் ஸ்டாலின் இருக்கிறார், மற்ற அவருடைய தோழமை கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க, நாம போய் விமர்சிக்க வேண்டாம்.
ம். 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 ஸோ amithsha, AIADMK, Annamalai, O P S இது எல்லாருடைய நிலை என்ன, இதை எப்படி பார்ப்பாங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், ஒரு அரசியல் கட்சி எப்படி செயல்படணும், ஒரு கூட்டணி என்பது எப்படி இருக்கணும், இதை எப்படி அடு வழிநடத்த போகிறாங்க, இனி அடுத்து எப்படிலாம் நகரப்போகுதுங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் உங்களுக்கு பார்வைகளை எடுத்து வச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி.